கர்த்தருக்கு அஞ்சி நடப்போன் மெய்பாக்கியம் பெற்றவனாவான். கர்த்தருக்கு அஞ்சி நடப்போன் மெய்பாக்கியம் பெற்றவனாவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், உயர் எருசலேம் வாழ்வை காண்பாய். கர்த்தர் சீயோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், உயர் எருசலேம் வாழ்வை காண்பாய். சந்தோஷம் சங்கீதம் பொங்கிடும் பொங்கிடும் என்றும் பரலோக இன்பமயம். கர்த்தரின் கருணை கர்த்தரின் இல்லத்தில் நிறைவாகவே விரைந்து வரும். சந்தோஷம் சங்கீதம் பொங்கிடும் பொங்கிடும் என்றும் பரலோக இன்பமயம். கர்த்தரின் கருணை கர்த்தரின் இல்லத்தில் நிறைவாகவே விரைந்து வரும். கர்த்தருக்கு அஞ்சி நடப்போ மெய்பாக்கியம் பெற்றவனாவான். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். குறிப்பாக இந்த மாதத்தின் இறுதி நாளிலே வந்திருக்கிறோம். இந்த நாளிலே தங்களுடைய பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். 1 corinthians 7ஆம் அதிகாரத்தின் துவக்கத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். முன்பாக தியானித்த அந்த அதிகாரங்களிலே தனிப்பட்ட மனிதனிடத்திலே காணப்படுகிற பாவம் அது திருச்சபையை எப்படி பாதிக்கிறது என்பதை நாம் தியானித்தோம். குறிப்பாக அதிலே 1 corinthians 6:18 வாசிக்கிறது போல, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள், மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாக இருக்கும், ஆனால் வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான் என்று சொல்லி வேசித்தனத்தையும் விபச்சாரத்தையும் குறித்த ஒரு கடுமையான எச்சரிப்பை சொல்லிவிட்டு 7ஆம் அதிகாரத்திலே தன்னிடத்திலே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிற வண்ணமாக 7ஆம் அதிகாரம் முதல் துவங்குகிறது. ஒரு அருமையான பரிமாற்றம். ஆவிக்குரிய தலைவனிடத்திலே அருமையான ஆவிக்குரிய பிள்ளைகள் தங்களுக்கு எழுகின்ற சந்தேகங்களை கேள்வி கேட்டு அதை சரியான விதத்திலே புரிந்து கொள்வதற்கு நல்ல பரஸ்பர பரிமாற்றங்கள் அவசியமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆவிக்குரிய தலைவர்களை நாம் கொஞ்சம் தேட வேண்டியது இருக்குது. ஏனென்றால் ஆவிக்குரிய தலைவர்களுக்கே சரியாக அதை வியாக்கியானம் செய்ய முடியாத அளவிற்கு உலகம் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் பவுலடியாருடைய வாழ்க்கையிலே அவர் லைஃப்பை பார்த்திங்கன்னா மேரேஜே பண்ணிக்கலன்னு சொல்கிற மாதிரி இங்கே சொல்கிறாரு.
குடும்ப வாழ்க்கையை அவர் முழுமையாக ஈடுபடாவிட்டாலும் முழுமையாய் ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த பவுலடியாருடைய வாழ்க்கையிலே மேரேஜை குறித்து கேட்குறாங்க. மேரேஜ் பண்ணாதவர்கிட்ட மேரேஜை பற்றி கேட்கலாமா? குழந்தை இல்லாதவங்ககிட்ட குழந்தை வளர்க்குறதை குறித்து கேட்கலாமா? கேட்கலாம். ஏனென்றால் ஆவிக்குரிய விதத்திலே அவர்களிடத்தில் இருக்கின்ற அந்த ஞானம் எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கொரிந்து சபை மக்கள் லெட்டர் மூலமாக கேட்குறாங்க பவுலடியார்ட்ட சில சந்தேகங்கள். 7ஆம் அதிகாரத்திலேருந்து அந்த சந்தேகங்களுக்கு ஆவிக்குரிய விதத்திலே பதில் சொல்கின்ற பவுலடியாரை குறித்து தான் தொடர்ந்து நாம் தியானிக்க இருக்கிறோம். குறிப்பாக 7ஆம் அதிகாரத்திலே ஒரு திருமணத்தை குறித்த கேள்விகளை கேட்கிறதை பார்க்கிறோம். அதற்கு பவுலடியார் ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுக்குறாரு. 8ஆம் அதிகாரத்தில் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட உணவை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. 12ஆம் அதிகாரத்தில் ஆவிக்குரிய வரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்கிறாரு. தொடர்ந்து பார்க்கும் பொழுது மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதல் இருக்கா அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லுகிறார். 16ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி ஆஃபரிங்ஸ் கொடுக்கணும், மிஷினரி ஆஃபரிங்ஸ் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கிற அந்த காரியங்கள் தான் தொடர்ச்சியாக வருகிறது. 7ஆம் அதிகாரத்திலே திருமணத்தை குறித்த காரியங்களை குறித்து அந்த சபை மக்கள், கொரிந்து சபை மக்கள் கேட்கும் பொழுது பவுலடியார் 7ஆம் அதிகாரத்திலே ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்கு கற்றுக்கொள்கிற கொடுக்கிற காரியம் என்னென்னா, திருமணம் என்பது பரிசுத்த மெய் விவாகம். வேறு யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. கிறிஸ்தவ திருமணங்களுக்கு என்ன சொல்கிறோம்னா அது பரிசுத்த மெய் விவாகம். பரிசுத்தம், உண்மை இரண்டும் இணைந்து உருவாக்கப்படுகிற உறவு தான் கணவன் மனைவி உறவு. அதை குறித்து அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாரு? 7ஆம் அதிகாரம் 1வது வசனம், நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால், ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லதுங்கிறார். முதல்ல ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு அப்போ திருமணமே பண்ணக்கூடாதா? அவர் பண்ணலை, அதுக்காக நான் பண்ணலைங்கிறதுக்காக நீங்கள் பண்ணாமல் இருக்க வேணாம். நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கி அநேக கொலைகள், அநேக தீமையான காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வேசித்தனத்தினால் நிகழ்கிறது. கணவனுக்கு விரோதமாய் மனைவி, மனைவிக்கு விரோதமாய் கணவன், தவறான உறவுகள் குடும்பத்தை சிதைத்து போடுகிறது. இந்த பாவம் திருச்சபையையும் தாக்கி விடுகிறது. அதனால தான் ரொம்ப எச்சரிக்கையாக சொல்கிறாரு, நீ திருமணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது, அதுக்காக என்னைய மாதிரி இருக்க வேணாம். திருமணம் பண்ணினா